பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் செய்தியெடுக்க வந்த உங்கள் அனைவருக்கும் இருகரம் குட்டி முதல் வணக்கத்தை தெரிவித்துள்ளேன் அகில இந்திய அளவிலே ஒரு நாடாளுமன்ற தேர்தலை நாட்டு மக்களுக்காக இன்று வருகிற பத்தொன்போதாம் தேதி வாக்களி இந்தியா முழுவதும் வாக்களிப்பதற்கு மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாட்டின் நலன் கருதி நல்ல நபர்களை பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்து வாக்களித்து அனுப்ப வேண்டியது பொது மக்களோட கடமை அனைத்து கட்சிகளும் அவருடைய நிர்வாகிகளோடு அந்தந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரித்து வரும்பொழுது நாங்கள் சென்னை மாநகரிலே தென் சென்னை மாவட்டத்தை சார்ந்த ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதி மக்களுக்கு பல தொண்டுகளை செய்தவரும் இந்த மக்களுக்காக தமிழகத்திற்காக பாராளுமன்றத்தில் அடிக்கடி குரல் கொடுத்து கேட்க வேண்டியதை கேட்டு பெற்றவருமான தானா சுமதி என்ற தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு விசய வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் தமிழ்நாடு சீர்மரவினர் கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஆதரவை திரட்டி வெற்றி பெறுவதற்கு பாடுபட்டு வருகிறோம் அவர்கள் மகத்தான வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர்கள் கோரிக்கை வைத்து தேவையான வசதிகளை பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்களும் பொதுமக்களும் அந்த கழக நிர்வாகிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூட்டணி கட்சியை சார்ந்த அனைவரும் அவர்களுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் நல்ல நிலையில் உழைத்து வருகிறார்கள் இந்த வேலையில் நாங்கள் உங்களிடம் தெரிவிப்பது என்னவென்றால் எங்கெங்கே மக்களுக்கு என்ன இன்னல்கள் இருந்தாலும் அதை துரிதமாக தெரியப்படுத்தி அவர்கள் மூலமாக இந்த திராவிட கழக ஆட்சி இருந்து கொண்டு அந்த கட்சியின் மூலமாகத்தான் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்கிறார்கள் ஆகையால் புதியதாக நாடாளுமன்றத்துக்கு செல்ல வாய்ப்பு இருப்பவர்கள் மாநிலத்தில் உடனடியாக எந்த சலுகையை பெற்றுத்தர இயலாது மாநிலத்தில் ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்கும் கட்சியிலிருந்து செல்கிறார்கள் ஆகையால் அவர்கள் அனைத்து பகுதிக்கும் சென்று வருவதால் குறைகளை கேட்ட காரணத்தினால் அடுத்த மாதமே இவர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்லும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குறைகளை அவர்கள் இருக்கக்கூடிய கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்தியவுடன் அந்த என்னென்ன தொய்வில் இருக்கப்பட்ட வேலைகளோ அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது இப்போ வந்து தெனசென்னை மாவட்டத்தில் வேட்பாளராக இருக்கக்கூடிய தங்கபாண்டியன் அவர்களுக்கு வாக்களிக்க சொல்றீங்க கிடைக்கும் ஐந்தாண்டு நேரமாக அமௌதான் எப்படி இருக்காங்க ஆமாம் தொகுதிக்குள் பல பிரசுகள் இருந்து அதை கண்டுக்கவேன்னு சொல்லி குற்றம் சாப்பிட்டு இருக்குது அவங்க வந்து கவனத்துக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அழைத்து வந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் பங்கு கொள்ள கடமைப்பட்டு செயல்பட்டு இருக்கிறார்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அனைத்தையும் இந்த ஆறு சட்டமன்ற தொகையில் கேட்டுக்கொண்ட வேட்பாளர்களுக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்ட தொகையை ஒதுக்கி சாலைகள் கட்டிடங்கள் மக்களுக்கு மீன் என்ன தேவையோ அனைத்தையும் இவர்கள் மூலமாகத்தான் அவர்கள் வந்து சேவை செய்ய முடியும் நாடாளுமன்ற உறுப்பினர் வீதியில் தனிப்பட்ட முறையில் அவர்களாக இயலாது அவர்களை அந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் அழைத்து என்ன சொல்லுகிறார்களோ அதை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருந்து செய்து வந்திருக்கிறார்கள் அதாவது செய்யறாங்க குற்றச்சாட்டு இருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் இவர்களை அழைத்திருக்க வேண்டும் அவர்கள் கவனத்துக்கு வராதது அது தவறாக சூழ்நிலை அவர்கள் கவனத்துக்கு வந்தது அனைத்திற்கும் அவர்கள் சென்று வந்திருக்கிறார்கள் அதே பகுதியில் தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு செல்லும் போது எல்லா மக்கள்கிட்டையும் தான் நேரடியாக தான் போயிட்டு கேள்விகள் எழுப்புறாங்க உரிமையில கேக்குறாங்க ஆனா இப்போ வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு எம்எல்ஏ வச்சு தான் வந்து நம்ம எம்பி மீட் பண்ணணும் அதே பேசுறது நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து நேரடியாக பொதுமக்களை வாரமோ மாதமோ சந்திக்கிற வாய்ப்பு எங்கும் கிடையாது அவர்களாக வருவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த கோரிக்கை இருக்கிறதோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவது மட்டுமே நாடாளுமன்ற உறுப்பினருடைய கடமை அப்படி இருந்தும் கூட அவங்க தொகுதியோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த மக்கள் கொந்தளிப்பு வந்தது வந்து சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக அமைச்சர் மூலமாக கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்ட கட்டிடங்கள் அது பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அதை சட்டமன்றத்தின் மூலமாக மீண்டும் இடித்து புதியதாக கட்டித்தருவதற்கும் அவர்கள் இருப்பதற்கு வழிவகை செய்வதற்கும் அமைச்சர் ஒருவரே தான் அதை செய்ய இயலும் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சிபாரிசு செய்யலாம் நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக எங்குமே கட்டடம் கட்டி தருவதில்லை அவர்கள் தொகுதி நிதியிலிருந்து கேட்கப்படும் தொகையை அந்த தொகையை ஒதுக்கி தருவார்கள் அவசியமோடு குடிசை மாட்டு வாரியம் அனைத்தையுமே சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மாநில அமைச்சர் மூலமாகத்தான் கட்டித்தரப்படக்கூடிய கட்டடம் மக்கள் மூலமாக வாக்கு கேட்டு நிற்பது இது இந்தியா முழுவதும் சிறந்த இந்த வழிமுறை அதன் மூலமாகத்தான் செல்கிறார்கள் மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினரை எங்களுக்கு ஏன் ஓட்டு கேட்டு வந்தீர்கள் என்று கேட்பது அது தவறு

சென்னை மாநகரில் பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் ரூபாய் அனைத்து குடும்பங்களுக்கும் கிடைத்திருக்கிறது அது தென் மாவட்டத்தில் கூட அனைத்து மா நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட மூன்று மூன்று தாலுகாவுக்கு மட்டும்தான் ஆறாயிரம் மீதி தாலுகா அனைத்துக்குமே ஆயிரம் ரூபாய் அப்படி இருக்கும்பொழுது சென்னை மாநகரில் பாதித்தார்களோ பாதிக்கவில்லையோ மக்கள் என்று வரும்பொழுது கார்டு இருக்கிற அனைவருக்கும் ஆறாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது ஆயிரம் ரூபாய் குடும்ப பெண்களுக்கு வழங்குவது அவர்களை சரியான நபர்களை தேர்வு செய்து வழங்குங்கள் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் அவர்கள் தேர்வு செய்து ஆட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர்களும் தாசில்தார்களும் கணக்கு வழக்குகளை சரியான முறையில் செய்து மக்களை சென்றடைய செய்ய வேண்டியது அவர்கள் கடமை குற்றம் சாட்டுவது வந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து சரியாக தெரியாது மக்களுக்கு அனைத்து எந்த முகவரியில் வசிக்கிறார்களோ சரியான அதை அனைத்தையும் வழிமுறையில் தாக்கல் செய்து பெற்றுத்தர வேண்டியது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் கடமை ஆட்சியில் இருப்பவர்கள் வழங்கி விடுகிறார்கள் அவர்களாக நேரடியாக கொண்டு வந்து கொடுப்பதில்லை அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நானும் சென்று பார்க்க போயிருந்தேன் நாடாளுமன்ற உறுப்பினரை அந்த பத்து நாட்களாக வீட்டிலே பிடி போய் பார்க்க இயலவில்லை காலையிலிருந்து மாலை வரை எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர் அழைத்தார்களோ மாமன்ற உறுப்பினர் அழைத்தார்களோ அந்த பகுதியில் சென்று தன் சேவைகளை செவ்வனே செய்து வந்தார்கள் என்பது உண்மையான செய்தி அழைத்த பகுதிக்கே அவர்கள் சென்றிருக்கிறார்கள் இப்பொழுதும் வேட்பாளர் அவர்களாக நான் இந்த சாலைக்கு போக வேண்டும் இந்த ஏரியா போக வேண்டும் என்று செல்வதில்லை நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து செல்லும் கடமை சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் தான் இருக்கிறது அவர்கள் கூட்டி செல்லும் பகுதிக்கு தான் நாடாளுமன்ற வேட்பாளர் செல்லுகிறார் அவர்கள் இந்த பகுதிக்கு என்ன கட்டிடம் கட்டுவதற்கும் சாலை பணிகளுக்கும் ஒரு அந்த தொகையை சோழிங்கநல்லூர் மயிலாப்பூர் தீநகர் கேட்டிருக்கிற தொகையை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் முருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் முதல் கொண்டே இருந்து அனைவரும் அவற்றிருந்து கேட்டு பெற்றிருக்கிறார்கள் அவர்களுடைய தொகுதி தொகுதி நிதியை சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய நேரத்தை விட அதிகமான நேரத்தில் நேரமில்லா நேரத்தில் கூட அவர்கள் பேசியிருக்கிறார்கள் தன் கடமையை சீரும் சிறப்பாக ஒரு தமிழ்நாட்டில் இருந்து சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் பிரதமர் பிரதமர் அவர்களை கேட்க வேண்டிய கேள்விகள் அனைத்தையும் கேட்டிருக்கிறார்கள் நீங்கள் ஏன் எங்களுக்கு நிதி சரியாக வழங்கவில்லை என்பதை தக்க நேரத்தில் கேட்டிருக்கிறார்கள்